ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இரும்பு சத்து நிறைந்த முருங்கைக்கீரை பொரியல் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இன்றைக்கி பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்குங்க. நான் இப்போ ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு, கொஞ்சமாக உளுந்து தாளிப்புக்காக போட்டுட்டு காஞ்ச மிளகாய் கிள்ளிட்டு போடுங்க, இல்லை அப்படியே போட்டாலும் சரி. சாம்பார் வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சாம்பார் வெங்காயம். நான் இப்போ வந்து ஒரு கட்டு முருங்கைக்கீரை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் போட்டு நல்லா ரெண்டு வதக்கு வதக்கிட்டு, இதுக்கு வந்து தண்ணி ஊற்றிலாம் வேக வைக்கக்கூடாது. தண்ணி சும்மா தெளித்து விட்டால் போதுங்க. உப்பும் போட்டுருங்க. தண்ணியை தெளித்து விட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இது ஆகும் உங்களுக்கு மொத்தமாகவே வெந்து வர்றதுக்கு. சட்டுன்னு வெந்துருங்க. கொஞ்சமாக உப்பு, நான் இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். ஒரு கட்டு கீரைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இரும்பு சத்து அதிகமான கீரை. இந்த பாருங்கள், சுண்டுனோன்னே இவ்வளோ தான் வரும். அதுக்கப்புறம் வேணும்னா பிடிச்சவங்க தேங்காய் பூ போட்டுக்குங்க, வேணாட்டி விட்டுடலாம். இப்போ நான் இது வந்து காரக்குழம்பு சாதத்தோட வச்சு பரிமாறிக்கேன். Bye friends.